இந்தியே வேண்டாம், இந்தி ஆகாது, பீகார்காரன் அடிச்சு துரத்தவே நாங்க. இப்ப பீகார்காரன் என்னங்கிறான், நீ முதல்ல வெளியே போடாங்கிறான்.
இது எப்படி சொல்லணும்னா 2019ல் ஒரு கொரோனா வந்தது. இப்போ ஒன்ஸ் அகைன் கொரோனா பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
தூங்கிட்டு இருக்காரு பாருங்க, வேலை இல்லாத.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி Kilambakkam பேருந்து நிலையத்தை நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருந்தார். அதன் பிறகு இவ்வளவு வருஷம் இங்க இயங்கிட்டு இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், இங்க இருக்க ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் இங்க வந்து கடை வச்சிருக்க வியாபாரிகள், இவங்க எல்லாருமே அதன் பிறகு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது பண ரீதியாகவும் அவங்களுக்கு வியாபாரங்கள் சரியா நடக்கல அப்படின்னு. சோ இங்க இருக்க ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் கடை உரிமையாளர்கள், அங்க வேலை பார்க்கவங்க கிட்ட அவங்களுடைய நிலை என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம். அவங்களுடைய மன குமுறல்களை வந்து நம்ம கிட்ட அவங்க பகிர்ந்திருக்காங்க. அதுதான் உங்களுக்காக.
இப்போ எல்லா பஸ்ஸும் இப்போ அங்கே போயிடுச்சு. இப்போ 1-2 பஸ் அங்கே நிற்கி. அதனால அங்கே சுத்தமாக வியாபாரம் கிடையாது, எல்லாமே சும்மா தான் உட்காந்து இருக்கோம். ஆனால் வந்து எப்படின்னா, இங்கே ஜாமான்லாம் முன்னாடி எங்களுக்கு எதுவுமே அறிவிப்பு கொடுக்கல. அறிவிப்பு கொடுத்ததுனால நாங்கள் இந்த ஜாமான்லாம் கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருப்போம். இப்போ அறிவிப்பு கொடுக்கல, அதனால ஜாமான் ஃபுல்லாக வாங்கி போட்டாச்சு. அதனால இப்போ எல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க அறிவிப்பு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு அங்கே ஒரு கடை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
எல்லாம் நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். ஓட்டு போடுறதுக்கு இவர் என்ன பண்றாருன்னு தெரியல, யார் பேச்சு கேட்டு செய்கிறாருன்னு தெரியல. டெண்டர் கடை யாரும் எடுக்கல, ஏன்னா மொத்த டெண்டர் ஹிந்திக்காரன் எடுத்துக்கிறான்.
இதெல்லாம் சவாரி கிடைக்குது, ஆனால் அந்த டைம் சவாரி கிடைச்சி போயிடுறாங்க. இருந்தாலும் அவ்வளோ லாங்காக போயிட்டு நாங்கள் வரத்துக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் இங்கே இருக்கிறது எங்களுக்கு நல்லா இருக்குது. அவ்வளோ லாங்காக போயிட்டு இடம் காலி பண்ணி போயிட்டா அங்கே போயிட்டு நாங்கள் திரும்பி வரணும் போகணும், கஷ்டம்தான். ஆனால் இங்கே இருந்தால் நல்லா இருக்குது ஏரியா சிட்டிக்குள்ளே. அங்கே கேளம்பாக்கம்னா பயங்கர லாங்கு. ஆனால் வசதி பார்க்குறாங்க ஜனங்கள்லாம். அப்படி வந்தால் ரொம்ப அலைச்சல் ஆகி போயிடும். அதுதான் ஒன்று.
சவாரி கம்மி தான், இல்லை தான் இப்போ. ஆமாம், இப்போ பார்த்தோன்னா அதில் பாதி சவாரி கூட இல்லை, பாதி டிரைவர் கூட இப்போ வர முடியல. ஏற்கனவே இங்கே எங்கள் ஸ்டாண்டில் 80 டிரைவர் ஓட்டின்னு இருக்கோம் அந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதில் 20 டிரைவர் கூட இப்போ சவாரி இல்லை.
இது எப்படி சொல்லணும்னா 2019ல் ஒரு கொரோனா வந்தது. இப்போ ஒன்ஸ் அகைன் கொரோனா பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு கொரோனா வந்த மாதிரி ஆகி போச்சு. அதோட இது ரொம்ப டேஞ்சரஸ் கொரோனா மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் இப்போ பொசிஷன்.
மொத்தம் யாராவது இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுன்னா Kilambakkam தான் போகணுன்னா இங்கேருந்து ஆட்டோ வேணும்னா ஆட்டோலேயும் டபுள் சார்ஜ் போட்டால் தான் அவங்க வருவாங்க ஆட்டோக்காரங்க. அப்படியே அங்கேருந்து விட்டுட்டு அங்கேருந்து எம்டிஏவாக தான் வரணும். அங்கே சவாரி கிடைக்கிற டைம் கிடையாது. அப்படி இங்கே வந்து திரும்ப போயிட்டு விட்டு விட்டு வரணும். அப்படியே அங்கே கிடைச்சா கிடைச்சதான் ஆச்சு, இல்லைன்னா இல்லை. அது மாதிரி லாங்கில் போட்டால் ரொம்ப கஷ்டம், ஜனங்க அவதி போடுவாங்க. அதுதான் ஒன்று.
லாங் டிஸ்டன்ஸில் வந்து வரும்போது ஆட்டோவுக்கு வந்து அதுக்கு தேவையான ஸ்பேர் கண்டிப்பாக தேவை. அதனால் ஸ்பேர் வந்து அதிகமாக செய்கிறது இது இயல்பான விஷயம்தான். அதை பற்றி ஒன்றும் ஆச்சரியப்படுறது ஒன்றும் இல்லை.
எதுவுமே வந்து ஒரு கிளாரிட்டியாகவே இல்லை. இந்த இன்ஃபர்மேஷனை ரொம்ப கிளியர் கட் கிளாரிட்டியாக இல்லை. பொங்கல் வரைக்கும் இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் அப்போ தான் மூவ் ஆகும். அதில் சவுத் ஜோன் இருக்கும், நார்த் ஜோன் இருக்கும். இது எப்போவுமே ஒரு கன்ஃபியூஸ்டு இன்ஃபர்மேஷனாக தான் கொடுத்துட்டா இருந்தாங்க தவிர அது ரொம்ப கிளாரிட்டி இன்ஃபர்மேஷன் இல்லை. எல்லாமே ப்ரீச் ஆன மாதிரி தான் I feel. எல்லாமே ப்ரீச் ஆயிருக்கு. இது through media you people need to take இந்த next level and we need to do something.
நைட்டில் வந்து எங்களுக்கு பிஸியாகவே இருக்கும். எனி டைம் 24 மணி நேரமும் கோயம்பேட்டில் பிஸியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கோயம்பேடு சாதாரணமான ஒரு இடமா ஆகிப்போச்சு. கோயம்பேடுன்ற ஒரு க்ரௌடாக இருந்த மாதிரி இருந்ததை விட இப்போ வந்து எப்பயும் போல் டவுன் பஸ் ஆகி தூங்கிட்டு இருக்காரு பாருங்க, வேலை இல்லாத.
பொங்கல் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இங்கே பஸ் ஒரு சில பஸ் தான் நிற்கும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் பொங்கலுக்கெல்லாம் ஜாமான்லாம் இருக்குது எல்லாமே. இப்போ இதெல்லாம் என்ன பண்ண முடியும்னு ஒன்றுமே புரியல. அதான் என்ன பண்ணான்னு நாங்களே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் வாழ்வாதாரத்தை விட மேடம் முதல்ல பப்ளிக். ஏன்னா பப்ளிக்காகத்தான் வந்து பாரிஸ்லேருந்து மாற்றினாங்க இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டை. பஸ் ஸ்டாண்டை மாற்றும் போது பப்ளிக் பிரச்சனை இல்லை. ஏன்னா 9 கிலோமீட்டர் சென்ட்ரல், இங்கே 14 கிலோமீட்டர் ஏர்போர்ட். இது சென்ட்ரல் பிளேஸ் ஆச்சு. இது பக்கம் பக்கம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லா வசதியும் இங்கே இருக்குது. அத்தனைக்கு குளிக்கிறதுனா எல்லா வசதியும் இங்கே வசதி இருக்குது. பொதுமக்கள் வந்து சிட்டி பஸ் ஏறதுக்கு பாருங்க, இங்கே அங்கேருந்து ஏறினா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸோடு இல்லை. இங்கே வந்து சிட்டி பஸ் இருக்குது. இந்த பக்கம் ஒரு வாக்கபிள் மெயின் ரோடு. இங்கே அங்கேருந்து மெயின் ரோடு வரைக்கும் 2 கிலோமீட்டர், கேளம்பாக்கத்துலேருந்து மெயின் ரோடு வரைக்கும் 2 கிலோமீட்டர். அதை தாண்டி இருக்குள்ள எத்தனை ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ட்ரெயினை பிடிச்சி போகிறதுக்கு இவங்க சொல்லலாம் ட்ரெயின் பிடிச்சி போகலான்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லலாம். ட்ரெயின் பிடிச்சி போகிறதுக்கு அவங்க வந்து வயசானவங்க நடக்க முடியுமா? முடியாது. 2 கிலோமீட்டர் வெளியே வந்து அதுக்கப்புறமா போகணும். சரிங்களா? ஒரு மழை காலத்தை வந்தால் ரொம்ப தண்ணி இடுப்பளவுக்கு நிற்கும் கண்டிப்பாங்க. நிற்க முடியாது சொல்லலாம், நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். முதல்ல பொதுமக்களுக்கு நாங்கள் பெனிஃபிட்டே கிடையாது.
100% வந்து பப்ளிக்கும் பாதிக்கப்படுது, அவங்கள நம்பி இருக்கிற நாங்களும் நிறைய பேர் பாதிக்கப்படும்.
14 வருஷம் முன்னாடி வரும்போது உங்களுக்கு தெரியும், கோயம்பேடு சென்னைக்கு வந்தாலே ஒரு பிலீஃபோட வரும். We are believing Chennai வந்தாலே ஒரு லைஃப் டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். இது even from layman to all position அந்த மாதிரி தான் நம்ம வர்றது. ஆனால் இப்போ சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போயிடுச்சு. இங்கே வாழ்வாதாரமே மாறிடுச்சு. ரொம்ப கொஸ்டினபிள் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப கேள்விக்குறியாயிருச்சு, எங்கே போகிறது?
பாரிஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாரிஸில் தான் இருந்தது பஸ் ஸ்டாண்டு. எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கும் பாரிஸ் தான் இருந்தது. பாரிஸ்லேருந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே கொண்டு வரும்போது அங்கேயே வந்து அஜிடேஷன் பண்ணாங்க, அதாவது போராட்டம் பண்ணாங்க. இங்கெல்லாம் கொண்டு போனால் எங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும் அப்படின்ட்டு பாரிஸ் சுத்து வட்டார மக்கள்லாம் பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்ததுக்கு அப்புறமா வேற வழி இல்லை. இங்கே வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆன உடனே அங்கே இருக்கிறவங்களும் ஒரு 10 கிலோமீட்டர் தானே, okay it's okay no problem சொல்லிட்டு எல்லாம் அங்கேருந்து இங்கே வர ஆரம்பிச்சாங்க. ஸோ வந்த உடனே இங்கே வந்து கோயம்பேட்டில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய வந்ததுனால ஓகே ஓரளவுக்கு எல்லாமே வந்து ஒரு பொருள் வாங்கினோன்னாக்கா வேற ஒரு இடத்துக்கு போகணும். மக்களுக்கும் வந்து இது வந்து சேஃப் ஆயிடுச்சு. So south, east, north, west எல்லா சைடில் இருக்க பப்ளிக்கும் இங்கே வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருந்தது. இங்கேருந்து கிளாம்பாக்கம் போனதுனால சவுத் சைடுக்கு போகிற பஸ்ஸு டோட்டலாக இங்கே கட் ஆயிடுச்சு. ஸோ கட் ஆனதுனால என்னன்னாக்கா 25 இல்லைனா 30 கிலோமீட்டர் அட் ப்ரெசன்ட் இங்கேருந்து கோயம்பேடுலேருந்து போகிறதுனாக்கா 30 kilometres 2 hour minimum 2 hours ஆகும். ஜேர்னின்னு பார்த்தா 2 ஹவர்ஸ் ஆகும் இங்கேருந்து மறுபடியும் அங்கே போயிட்டு அங்கே பஸ்ஸை பிடிச்சி போகிறதுக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நிறையவே கஷ்டம்தான். இந்த கஷ்டம் வந்து இதில் என்னன்னாக்கா இதில் ப்ரைவேட்டில் வண்டி ஓடுது பார்த்தீங்களா, நல்லா சம்பாதிப்பாங்க. இங்கேருந்து 2.5 ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணி அங்கே போயிட்டு கிளாம்பாக்கத்துல ஏறுறதை விட பக்கத்துலேயே இருக்குது. ரெவன்யூ இன்கம் கவர்மெண்ட்டுக்கு குறைய வாய்ப்பு உண்டு.
மக்கள் வந்தால் தானே ரன் பண்ண முடியும். மக்கள் இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ண முடியும்? சும்மா தான் உட்காந்துருக்க முடியும். அதனால ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா எங்களுக்கு இங்கே உள்ள பஸ்ஸு இங்கே இருக்குல்ல, அங்கே கடை 100 கடை கட்டியிருக்கேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு கடை கொடுக்கணும்ல. அங்கே இங்கே உள்ளவங்களுக்கு முதல் உரிமை கொடுக்கணும். அங்கே முதல் உரிமை கொடுத்து அங்கே ஒரு கடை, இங்கே உள்ள கடைக்காரங்களுக்கு எல்லாருக்கும் அங்கே போங்க, அங்கே கடை இருக்குது அப்படின்னு சொல்லணும். அது ஒன்றுமே சொல்லலை. இப்போ அங்கே கடை தனியார்கிட்ட விட்டாங்கன்றாங்க. அதனால எங்களுக்கு வாழ்வாதாரமாக எல்லாமே போச்சு. இப்போ
ஹிந்திக்காரனை போய் இவங்க டெண்டர் எடுக்கணும். ஹிந்தியே வேண்டாம், ஹிந்தி ஆகாது. பீகார்காரன் அடிச்சு துரத்தவே நாங்க. இப்போ பீகார்காரன் என்னங்கிறான், நீ முதல்ல வெளியே போடாங்கிறான்.
இப்போ ஓனர்ஸ்க்கெல்லாம் அவங்களும் நல்லா கோடிக்கணக்கில் முதல் போட்டிருக்காங்க, நிறைய கடைகள் போட்டிருக்காங்க, அவங்க டெண்டர் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப ஷாக்கிங் news ஆயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு அவங்கள நம்பி ஒரு 2000 3000 குடும்பம் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
மக்களை கூப்பிட்டு 10 ஆட்டோ டிரைவரையும் கூப்பிட்டு ஒப்பீனியன் கேட்கணும். ஒப்பீனியன் கேட்காம நீங்கள் பாட்டு பேர வைக்கணும்னு திறந்தீங்கன்னா நீங்கள் வச்சுட்டு போங்க. என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டு பேரே மாற்றிருங்க பேசாம. நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு பறக்குறீங்க? மக்களுக்கு சேவை தானே வந்தீங்க, மக்களுக்கு சேவை கிடையாது அது.
இப்போ இதுக்கு வந்து தமிழ்நாடுன்ற பேர் இருக்குல்ல, இப்போ கலைஞர் நாடுன்னு வைங்க, இல்லை ஜெயலலிதா நாடுன்னு வைங்க, எதுக்கு ஒட்டு மொத்தமாக தனித்தனியாக பிரிச்சிங்கன்னு ஒரு பேருக்கோ சண்டை போட்டுன்னு போயிட்டு வந்து பப்ளிக் இன்னைக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆட்டோ டிரைவரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. புரியுங்களா? ஒரு எம்எல்ஏ பஸ்ஸில் போகிறாரா, ஒரு எம்பி பஸ்ஸில் போகிறாரா, அவங்களுக்கெல்லாம் பஸ்ஸோட கஷ்டமும் தெரியாது, பப்ளிக்கோட கஷ்டமும் தெரியாது. இங்கே எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு ஆட்டோ ஓட்டுற நாங்கள் இந்த இடத்துல தொழில் நடத்துறதுனால எங்களுக்கு தெரியும்.
ஏன் நீங்கள் வந்தீங்கல்ல, நீங்கள் தானே இந்த மதுராவில் மேம்பால அடிக்கல் நாட்டினாரு. நம்ம துறை அப்போ துணை அமைச்சர், இப்போ முதலமைச்சர். வந்தோடனே அது செஞ்சுக்கலாம்ல. இப்போ 2 வருஷம் மேம்பாலம் ஓப்பன் ஆயிருக்கும். பஸ் அழகாக நேராக போய் இறங்குனா அந்த பைபாஸ் போய் இறங்கும். அப்படியே போயிடலாமே, ரொம்ப ஈஸி, டிராஃபிக்கே ஆகாதே. ஆட்டோ டிரைவர் சுத்தமாகவே வாழ்க்கையே போச்சு. இப்போ காலைக்கு நாங்கள் பேணி பண்ணல, 200 ரூபா பேணி பண்ணிக்கிறோம். இந்த டிரைவர் பண்ணிக்கிறாரு. எல்லாருமே 100 150 தான் பண்ணிக்கிறோம். மெட்ரோ வசதி இருக்குது, இங்கேருந்து பஸ் வசதி இருக்குது, ஆட்டோ வசதி இருக்குது. அங்கே என்ன வசதி இருக்குது சொல்லுங்கள்? அங்கே எந்த வசதியுமே இல்லை. சிட்டி பஸ் வராந்தாலே 1.5 கிலோமீட்டர் அங்கே உள்ளேருந்து 1.5 கிலோமீட்டர் வரணும். அங்கேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் வர வந்து ரோடை கிராஸ் பண்ணணும்.
பப்ளிக் இறங்கணும்னா யூரின் போகிறாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒரு பாத்ரூம் வைக்கணும். பப்ளிக் இறங்கணும்னா என்ன பண்ணுவோம்? பஸ்ஸில் 10 மணி நேரம் 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணிட்டு வருவேன். இறங்கணும்னா எமர்ஜென்சி. இப்போ இதெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலையில் அந்த மூக்கு நாத்தத்தை மூடிக்கின்னு தான் பப்ளிக் இறங்கி போவாங்க அந்த இடத்துல. நாங்கள் டெய்லி அந்த இடத்துல தான் வாழறோம், கொள்றோம், போகிறோம். இதை வந்து அவங்க அசால்ட்டாக விட்டுட்டு இதை வந்து ரொம்ப மோசமாக காட்டிடணும். பஸ் ஸ்டாண்டை மோசமாக காட்டினாதான் இன்னொரு இடத்த நம்ம புதுப்பிச்சு திறக்கணும் அப்படின்றத பண்ணிட்டாங்க.